Eighties பசங்க நாங்க. வெயில் காலம் விடுமுறை காலம். வெயில் காலமெல்லாம் விடுமுறை காலம். பயில்கிற பசங்களுக்கு திருவிழா கோலம். ரயில் ஏறி ஜாலியா வெளியூர் போகலாம். ஃபெயில் ஆகலன்னா பரிசும் கிடைக்கலாம். நுங்கு பதனி வாங்கி நல்லா ரசிச்சு ருசிக்கலாம். லிங்கம் சாமி கும்பிட திருவண்ணாமலை போகலாம். வெட்ட வெளியிலே ஓய்வு எடுக்கலாம், ஓடி விளையாடலாம். வெட்டி பசங்கன்னு வெகு ஜோரா பட்டம் வாங்கலாம். வீட்டு சட்ட திட்டம் இல்லாம தான் கூத்தடிக்கலாம். வேட்டு போட்டு காட்டு கத்து கத்தி எட்டு ஊரை கூட்டலாம். கத்துற கத்துல தாகம் எடுத்தா அக்கம் பக்கத்துல தண்ணி கேட்கலாம். ஆத்து தண்ணி அருமையா இருக்கும், சும்மா கேட்டு வாங்கி மடக்குன்னு குடிக்கலாம். முத்து முத்தா வேர்வை வழியும், முனங்கல் இல்லாமல் முறைக்காம கொடுப்பாங்க. எத்தனை தடவை தண்ணீர் கேட்டாலும் சலிக்காம சொம்பு வழிய தண்ணி கொடுப்பாங்க. வாய் வச்சே குடிச்சு பழக்கம், அடுத்த வீடாச்சே அண்ணாந்து குடிப்போம். கையில சொம்பெடுத்து தூக்கி பிடிச்சு ஆன்னு வாயில ஊத்துவோம். சொய்யின்னு பாதி தண்ணி சட்டைய நனைக்க ஜில்லுன்னு பரவசமாய் பெய்யிற மழை மாதிரி சில்லுன்னு தூறல் மாதிரி சொக்கித்தான் போவோம். வெயில் காலம் குச்சி ஐஸ் பால் ஐஸ். டிங்கு டிங்குன்னு மணி அடிச்சுட்டே ஐஸ்காரர் வருவாரு. குச்சி ஐஸ் பால் ஐஸ்ன்னு கூவிக்கிட்டே வருவாரு. குடுகுடுன்னு குழந்தைங்க ஓடி வருவாங்க. நங்கு நங்குன்னு நடுமண்டையில கொட்டி நல்லா காதை பிடிச்சு திருகி அம்மாமார் அவசரமா அடிச்சு பிடிச்சு இழுத்துட்டு போவாங்க. மூஞ்சப்பாரு, மூக்குச்சளி வாய் வரைக்கும் வழியுது, கக்கு கக்குன்னு இருமல் எட்டூருக்கு கேக்குது. அதுக்குள்ள ஐஸ் கேக்குதான்னு கண்டபடி ஏசிக்கிட்டே கூட்டிக்கிட்டு போவாங்க. அஞ்சு பைசா தாமான்னு அம்மா கிட்ட அழுது புரண்டு அடம்பிடிச்சு வாங்கி நாலு கால் பாய்ச்சலிலே அறக்க பறக்க ஓடி வந்து மூச்சு இறைக்க நாக்கு எச்சி ஊற ஐஸ் பெட்டிய எட்டாட்டியும் எட்டி பார்ப்போம். அஞ்சு பைசாவை காட்டி பிஞ்சு கைய நீட்டுவோம். அண்ணா ஐஸ் குடுங்கண்ணான்னு கூப்பிட்டு பார்ப்போம். அத்தனை கூட்டத்துல அமுங்கி போகும் சத்தம். கொஞ்ச நேரம் கழிஞ்சா எங்களுக்கும் முறை வரும், பொறுமையில்லை அதுவரை. அஞ்சு பைசாவை எட்டி நீட்ட கையில ஜில்லுன்னு நீர் சொட்ட மஞ்ச கலருல குச்சி ஐஸு வாயில வச்சு ட்ரெஸ்ஸு பாழாகாம பாத்துக்கணும் சூப்பி, பரிச்சயம் வேணும் சப்பி. ஏழைக்கு ஏத்த குச்சி ஐஸு எல்லோரும் சாப்பிடலாம் ரசிச்சு. குச்சி ஐஸை சூப்பி சூப்பி மெல்ல மெல்ல அது கரைஞ்சி ஆச்சி வெறும் மூங்கில் குச்சி. அதிகம் ஒண்ணு தின்னச் சொல்லி தித்திப்பான அதன் குளிர்ச்சி நாக்கிலே நடனமாடிச்சு. எத்தனைதான் தின்னாலும் அடங்காது அதன் கிளர்ச்சி. இதுல பக்கத்து வீடு ரமேஷு, இளிச்சவாயன் சுரேஷு ரெண்டு பேரும் பண்ணுவாங்க தமாஷு. ரெண்டு ஐஸ் வாங்காம ஒண்ணு மட்டும் வாங்கி ஒளிஞ்சு நின்னு திம்பாங்க. சீக்கிரம் தின்னுப்புட்டு சில்மிஷம் பண்ணுவாங்க. கிட்ட கிட்ட வந்து கிச்சு கிச்சு முட்டுவாங்க. மிச்சம் எவனும் வச்சிருந்தா நச்சு பண்ணி கேட்பாங்க. எச்சினாலும் பரவாயில்லன்னு குச்சி கூட கேட்பாங்க. பிச்சு புடுவேன் பிச்சின்னு பச்சிராஜ விரட்டுவான்.
மண்டு மணி மட்டும் மச்சு வீட்டு பையன், புஷ்கு புஷ்குன்னு இருப்பான். மூச்சு மூச்சுன்னு இறைச்சாலும் வச்சிருந்த காசுக்கு குச்சி ஐஸும் பால் ஐஸும் மெச்சுற மாதிரி குல்ஃபியும் நச்சுன்னு வாங்குவான், ஒரே மூச்சுல விழுங்குவான். சிச்சுவேஷன் தெரியாம சிலரு மொச்சக்கொட்டை மாதிரி முட்டைக்கண்ணை உருட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சுமணி பின்னாடியே போவாங்க. லட்சியம் இல்லாம வாழுறாங்க. தட்சணை கொடுத்தா வாங்குவாங்க. எவ்வளோ பெரிய லட்சியம்! நிச்சயம் ஒரு நாள் நாமளும் நல்லா பணம் சம்பாதிச்சு பிச்சுமணி மாதிரி பத்து பைசா பால் ஐஸ் உச்சு கொட்டி திங்கணும், ஊரெல்லாம் பார்க்கணும். ஆஹா, எவ்வளோ பெரிய லட்சியம்! வெயில் காலம் இனிதே நிறைவுற்றது. நன்றி.